முகவை சீமையில் அண்ணன் அண்ணன் இறக்கப்பட்டார். அங்கே யாதவ யாதவ சமுதாயத்து மக்கள் இருக்கிறார்கள், தேவேந்திரகுல சமுதாயத்தினுடைய மக்கள் இருக்கிறார்கள், நாடார் சமூகத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள், மறவர் சார்ந்தவர் மறவர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள், அகமுடையர் இருக்கிறார்கள், மீனவ மக்கள் இருக்கிறார்கள், இஸ்லாமிய கிறிஸ்தவ சிறுபான்மை மக்கள் இருக்கிறார்கள். என்னை பொறுத்தவரை ராமநாதபுர சீமை இந்தியாவிலேயே இரண்டு குருபூஜை நடக்கக்கூடிய தொகுதி அதுதான். இதுகாலம் வரை சாதியும் மதமும் அங்கே கோலோச்சியது. ஆனால் அப்படிப்பட்ட சாதிய மத ரீதியான பிளவுகளிலிருந்து மக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு தேவதூதனாகத்தான் அண்ணன் ஓபிஎஸ் அங்கே வந்திருக்கிறார். ஒரு மூத்தவர், மூன்று முறை முதலமைச்சராக இருந்து மும்முடி சோழனாக மூன்று முறை செங்கோல் பிடித்த ஒரு மூத்தவர் களத்திற்கு வந்திருக்கிறார். அண்ணன் ஓபிஎஸ் உடைய இயல்பு எல்லோருக்கும் தெரியும். அவர் தடித்த வார்த்தைகள் உண்டு, யாரையும் தாக்க மாட்டார். மென்மையான அரசியல்வாதி. ஆக ஒரு ஒரு சூடான அரசியல் பிரதேசத்தில் ஒரு மென்மையான அரசியல் தலைவர் உருவாகுது என்பது அந்த பகுதி மக்களுடைய இணக்கத்திற்கும் ஒற்றுமைக்கும் ஒரு ஆயுதமாக மாறுமே தவிர ஒருபோதும் அவர் சாதியை நம்பி அங்கே செல்லவில்லை, சாதியை அவர் கையில் பிடிக்கவில்லை. அந்த களத்தை பொறுத்தவரை ஓபிஎஸ் வென்று விடுவார், தடுப்பதற்கு எதை சொல்லி தடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று முயற்சிப்பவர்களுடைய மிக மலிவான யுக்தி தான் அந்த சாதி என்கிற ஆயுதத்தை கையில் எடுத்தது.